இப்போ நம்ம கோயம்புத்தூர் வெள்ளலூர் குளத்துல இருக்கோம். கோயம்புத்தூர் வெள்ளலூர் குளத்துல கடந்த 2017லேருந்து கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு சார்பாக நிறைய களப்பணிகள் ஈடுபட்டிருக்கோம். ஒன்று, குளத்துக்கு தண்ணீர் வர பாதைகளா தூர்வாரி 2018ல முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஆண்டுகள் குளத்துக்கு தண்ணீர் இல்லாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம குளத்துக்கு தூர்வாரி இந்த குளத்துக்கு வாய்க்கால தூர்வாரி இந்த குளத்துக்கு தண்ணீர் கொண்டு வந்தோம். அதற்கிடையில 2018 பிப்ரவரில இருந்து குளத்துல மரம் வைக்க ஆரம்பிச்சோம். இது வரைக்கும் ஒரு 10,000 மரங்கள், மூலிகை செடிகள், பூச்செடிகள் இந்த மாதிரி வச்சிருக்கோம். இதற்கிடையே இந்த குளத்துல வந்து ஒரு பட்டாம்பூச்சிகளுக்கான செடிகளா நிறைய வைக்க ஆரம்பிச்சோம். நிறைய பட்டாம்பூச்சிகள் வந்துச்சு. ஒரு தனியார் நிறுவனத்தோட நிதி உதவியோட இங்க ஒரு பட்டாம்பூச்சி பூங்கா உருவாக்கும் பணி கடந்த ஆண்டுல இருந்து தொடங்கி நடந்துட்டு இருக்கு. இதுல இப்போ வந்து இந்த பூங்கால நிறைய பட்டாம்பூச்சிகள் வந்திருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற பட்டாம்பூச்சிகள் ஒரு 31% பட்டாம்பூச்சிகள் இருக்கு. கிட்டத்தட்ட 103 வகையான பட்டாம்பூச்சிகள் இங்க ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பட்டாம்பூச்சிகளுக்கு தேவையான உணவு தேவைகளுக்கும் அது இனப்பெருக்க தேவைகளுக்கும் தேவையான பல செடிகள் இங்க வச்சிருக்கோம். நறுக்கிழுகிழுப்பை, தேள் கொடுக்கு இந்த மாதிரி செடிகள் வச்சிருக்கோம். ஜினியா, காஸ்மோஸ்ங்கிற பூச்செடிகள் நிறைய வச்சிருக்கோம். நிறைய நம்ம நாட்டு வகையான பூச்செடிகள் நிறைய வச்சிருக்கோம். இதனால இங்க நிறைய பட்டாம்பூச்சிகள் இப்ப எண்ணிக்கைகள் வந்துட்டு இருக்கு. இந்த பூங்கா இந்த ஆண்டு வரம் இந்த மாதம் இல்லைன்னா ஆகஸ்ட் 1க்குள்ள துவங்க இருக்கிறோம். இதுல ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர், பட்டாம்பூச்சிகளை பத்தி, மேற்கு தொடர்ச்சி மலைகளை பத்தி, நீர்நிலைகளை பத்தியான ஒரு தகவல் நிறைந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர், பட்டாம்பூச்சிகளுடைய குடும்பங்களை பத்தி, அதனுடைய வரைபடங்கள், அதுக்கப்புறம் அதனுடைய வாழ்க்கை சுழற்சி, இது ஒரு செல்ஃபி பாயிண்ட், அந்த மாதிரி பல தகவல்கள் நிறைந்த இடமா இந்த வண்ணத்து பூச்சி பூங்கா அமைய இருக்கு.